என்னம்மா
உனக்கு அறிவு இருவு ஏதாவது இருக்கையா?
ஏற்கனவே மலைக்கு தொங்கி போச்சு, நீ அதில் அடிச்சு உள்ள தள்ளி விடுறியா?
அப்படி இருந்த உனக்கு திமிரெல்லாம் அடங்குதா?
ஏ
ஒரு பொண்ணு இப்படி நடு ரோட்டில் கும்மா குத்தா குத்திட்டு இருக்காளே, அங்கேருந்து வந்து இப்படி ஓடி வந்து இடிக்கிறியே, உனக்கு அறிவு இருவு ஏதாவது இருக்கையா?
ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, உங்கள் வீட்டில் நல்லா வளர்த்துருக்காங்க.
என்ன என்னத்தை வளர்த்துருக்காங்க?
ஆனால் பங்காளி பழைய அம்பாசிடர் மாதிரி முன்னாடி நின்றுருக்கு, பின்னாடி நின்றுருக்கு. அடாடாடா,
முன்னாடி என்ன நீண்டிருக்கு, பின்னாடி என்ன நீண்டிருக்கு,
பிள்ளைனா இப்படி தான் இருக்கணே.
எப்படி இருக்கணும்?
கோடி அருவி கொட்டுதே அடிங்கொம்மாலே.
அசிங்க அசிங்கமாக பாடாத.
ஏய்,
கோடி அருவி கொட்டுதே அடி ஒம்மையில.
உங்க அம்மா இங்க இல்லைன்னு சொல்ல வந்தேன்,
எங்கள் அம்மா இல்லை. ஆமாம், எங்கள் அம்மா மண்டையை போட்டுருச்சியா?
தெரியுமா உனக்கு? இவள் அல்லவோ இதய ராணி, என் இதயத்தை கவர்ந்திட்ட அழகுள்ள நோனி. பரவாயில்ல. யார் மணி இந்தாட்ட ஆடுற?
இங்கே வந்து விளையாட வந்திருக்கேன்.
விளையாட வந்திருக்கியா?
ஆமாம்.
அப்ப நம்ம ரெண்டு பேரும் அம்மா அப்பா விளையாட்டு விளையாடுவோமா?
அப்படின்னா என்னது தெரியாதே,
தெரியாதா? அடாடாடாடா, ஆள் சூப்பராக இருக்காளே, என்னைக்கு தான் சந்திக்கிற ஆளை.
இன்னைக்கு தான் பார்க்குறீங்களா?
ஆஹா, நல்லா இருக்கீங்களே, உங்கள் வாயை பார்க்கையில்
சரி சரி. எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கா? வேற என்ன இருக்கு?
ஆள் முகரையும் பாரு.
ஏ போய் ஐயோ, ஏய்,
ஏய், கொடுத்தனா குள்ள குடிக்க எனக்கா அப்படி எடுத்துருவேன்.
நான் கொடுத்தேன்னா மதுரையில் வந்து மல்லிகைப்பூ விற்றுருவேன்.
நீ கொடுத்தேன்னு வச்சுக்க, மூங்கிலோ நீ கம்மா கிலோ உட்காந்து உன்னை நினச்சிக்கிட்டே அடிச்சுக்கிட்டு இருப்பேன்.
என்னத்த என்னத்த
வாழ்க்கையில் பாட்டுதே சிஞ்சா சைஞ்சக்கு சைஞ்சக்கு சை.
பாட்டு? அதுக்கு தான் அவரை கூட்டு வந்திருக்கு.
அவரை காட்டில் நல்லா போடுவேன் தெரியுமா?
அப்படியா? அப்போ ஒரு நாளைக்கு எங்கள் ஊர் திருவிழாவில் நான் உன்னை கூட்டு போய் சிஞ்சாடிக்க சொல்கிறேன்.
ஏய், ரொம்ப பேசக்கூடாது, அளவுக்கு அதிகமாக பேசுகிற.
நீ ரொம்ப பேசாத, அளவுக்கு அதிகமாக நீ பேசாத.
ஒரு பொம்பளை எப்படி இருக்கணும் அப்படி பழகு.
ஒரு பொம்பளை எப்படி இருக்கணுமோ அப்படி தான் நான் இருக்கேன். நீ ஒரு ஆம்பளை எப்படி இருக்கணுமோ அப்படி இரு.
ஒரு ஆம்பளை, ஏய், ஆம்பளை பற்றி பேசக்கூடிய தேதி உனக்கு கிடையாது.
என்ன பொம்பளை பற்றி பேசக்கூடிய தகுதி உனக்கு கிடையாது.
ஆம்பளை நினைச்சா எதையும் சாதிப்பான்.
பொம்பளை நினைச்சா எதையும் செய்வா.
ஒற்றுமையில சிறந்தது ஆம்பளை இல்லைன்றேன்.
ஒற்றுமையில் சிறந்தது பொம்பளை. ஆமான்றேன்,
நான் சொல்றேன், ஒற்றுமையில சிறந்தது ஆம்பளை தான்.
ஒற்றுமையில் சிறந்தது பொம்பளைன்ற பார்த்தியா எவ்வளோ அமைதியாக அடக்க ஒடுக்கமாக உட்காந்துருக்காங்க.
நான் சொன்னா என் வர்க்கம் பூரா கேட்கும், நீ சொன்னா உன் வர்க்கம் கேட்குமா?
என் வர்க்கம் சொன்னால் கேட்பாங்க.
பாப்போமா?
பார்க்கலாமா?
ஆண்கள் இப்போ உனக்கு எனக்கும் போட்டி.
போட்டி.
ஆண்கள் ஜோரா கைதட்டி விசில போடுங்க பங்காளிகளா. அதே மாதிரி உங்க பொம்பளையில கைதட்டி ஒரு கொலவை போட சொல்லு பாப்பா.
அம்மா தாய்மார்களே, பெண்கள் வர்க்கத்தை காப்பாற்றுங்க. நம்ம தான் அடக்கை அமையை எல்லாம் உக்காந்துருக்கோம். இவனை தூக்கி போட்டு மிதிக்கிறதுக்கு ஒரு நல்ல சான்ஸு. அதனால் அங்கேருந்து தூரமாக உட்காந்துருக்கீங்க, நல்லா சத்தம் கேட்குற மாதிரி குளம் விடுங்கம்மா.
அபாசரா, பொம்பளைக்கு பதிலா நீ போட்ட. இப்ப
அவங்க அங்கேருந்து போட்டுட்டாங்க, அது கேட்காது. அதனால் நான் எதிரொலி கொடுக்குறேன்.
இப்ப இப்ப அடுத்த போட்டி.
சரி,
ஆண்களா ரெண்டு கையை தூக்குங்க.
அதே மாதிரி உங்கள் பொம்பளை ரெண்டு காலை தூக்க சொல்லுமா.
அதென்ன ஆம்பளையால மட்டும் கையை தூக்குன்றா, பொம்பளையால மட்டும் காலை தூக்குன்றா?
விஷயம் இருக்குல்ல, இன்னைக்கு வயசுக்கு வந்துடுறீங்க.
இதா? ஆமாம்.
உங்கள் அம்மா மேல்காலெல்லாம் தண்ணி ஊற்றி என்ன சொல்லுவாங்க?
என்ன சொல்லுவாங்க?
மகளே, இது வரைக்கும் சின்ன பிள்ளையா இருந்த, இப்போ பெரிய மனுஷி ஆகிட்டேன், நம்ம குடும்பமான உங்க கையில தான் இருக்குது, அதை நினச்சி வலது காலை தூக்கி வாமான்றாங்க.
மகளே, ஆமாம் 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 ஆமாம்.
அப்போ காலை தூக்குறது யாரு?
நாங்கள் தான்.
அதே மாதிரி கல்யாணம் பண்ணி போறீங்க, மறு வீட்டுக்கு போய் உங்கள் மாமி என்ன சொல்லுவாங்க?
ஆமாம். என்ன சொல்லுவாங்க?
மருமகளே, என் குழந்தைக்கு வந்த குணமகளே, இந்த இதை புடி, குத்து விளக்க புடி அப்படின்னு சொல்லி வலது காலை தூக்கி வர சொல்கிறாங்க.
மருமகளே, சரி, எதா? சரி, குத்து விளக்கு. சரி.
அப்போ காலை தூக்குறது யாரு?
யார்? பொம்பளை.
பொம்பளை தானே. அதுக்கு தான் சொல்ல வரேன். இப்போ இவ்வளோ பேச்சு பேசுறியே, ஒரு பெண்ணுக்கு அழகு எது வரைக்கும்?
அப்படியா? சரி. ஒரு பொண்ணுக்கு அழகு எது வரைக்கும்னா?
ஒரு புள்ள வைக்கிற வரைக்கும்.
இல்லை, இது வரைக்கும். ஆ.
இல்லைம்மா, ஒரு புள்ள வைக்கிற வரைக்கும். ஒரு
ஒரு பிள்ளை ஏன் அதுக்கப்புறமா அழகாக இருக்க மாட்டாங்களா?
பழமொழி சொல்லுவாங்க தெரியுமா?
ஆ.
கோடிக்கு ஒரு வெள்ளை, குமரிக்கு ஒரு புள்ள.
அப்படியா?
ஆனால் ஆண்களுக்கு அப்படி இல்லை, சாகிற வரைக்கும்.
சரி சரி.
எங்களுக்கு மொத்தம் 5 கால பருவம்.
என்ன பருவம்?
மொதல் எடுத்தோடனே மிளகா பிஞ்சு பருவம், ரெண்டாவது வில்லம்பு பருவம், மூணாவது பொட்டி பாம்பு வருவான், நாலாவது கோயில் மணி பருவம், அஞ்சாவது இந்த பழைய துணி பருவம்.
மிளகா பிஞ்சா? அப்படின்னா பொட்டி பம்பு. சரி. என் பழைய துணி எல்லாம் என்ன வயசு?
இதில் ஒவ்வொன்றுக்கும் வயசு இருக்குது. ஒரு வயசுலேருந்து 15 வயசு வரைக்கும் பச்சை மிளகா வயசு. அந்த
ஒரு வயசுலேருந்து 15 வயசு முடிய பச்சை மிளகா வயசு.
காரணம் என்ன தெரியுமா?
ஆ
அவங்க பாருங்க, பச்சை மிளகா தண்டிட்டேன், பச்சை மிளகா கடிச்ச மாதிரி ரோசப்பொடி ஒரு டீ வாங்கி சொல்லு, போமாங்கிட்டு அப்படின்னு.
ஆ. ஆமாம் ஆமாம், கோவப்படுவாங்க, வீட்டில் ஒரு வேலை பார்க்க மாட்டாங்க.
அதே இது 15 வயசுலேருந்து 30 வயசு வரைக்கும் வில்லம்பு பருவம்.
சரி சரி.
வில்ல இழுத்து விட்டா எப்படி போய் புதக்கு புதக்குன்னு குத்துதோ, 30 வயசில் இருக்கிற செவர் ஊரா ஆக்கர் போட்டு தெரியுமே.
எப்படி குத்தும்? ஆ
அதே 45 வயசில் பொட்டி பாம்பு வருவான்.
ஆ. என்ன பருவம்?
பாம்பாட்டி பார்த்தீங்கன்னா பொட்டிக்குள்ளே பாம்பு வச்சிருப்பார்.
ஆமாம்
திறந்தோடனேவா லவக்குன்னு மண்டியை தூக்குது?
ஆமாம்.
இல்லை, கையை வச்சு லேசாக அப்படி தட்டினாத்தான் மண்டியை லேசாக தூக்கும்.
ஆ.
அந்த மாதிரி அவருக்கு 45 வயசில் தட்டி பார்த்து தட்டி தான் வேலை வாங்கணும்.
அப்படியா? சரி
அதே மாதிரி 45லேருந்து 60 வயசு வரைக்கும் கோயில் மணி பருவம்.
சரி. யார் உன்னைய மாதிரி?
ஏன்னா கோயிலில் பார்த்தீங்கன்னா முரட்டு மணியாக இருக்கும்.
ஆ. சரி.
எந்த பிரயோஜனமும் இல்லை.
என்ன பிரயோஜனம் இல்லை?
யாராவது போய் ஆட்டி விட்டால் தான் டங்குன்னு சத்தம் கேட்கும்.
ஆமாம்
அந்த மாதிரி 60 வயசில் அவருக்கு ஆட்டி விட்டு ஆட்டி விட்டு பிள்ளை பச்சை பிள்ளை தொட்டில் ஆட்டுற மாதிரி 60 வயசுலேருந்து சாக போகிற வயசு வரைக்கும் பழைய துணி பருவம்.
ஆமாம். சரி. என்ன பருவம்?
கொடியில் நல்லா துவைச்சு காயப்போடு, பெரிய புயலே அடிக்கட்டும், எனக்கு என்ன செவனேன்னு கிடந்துக்கணும் துணி தான்.
துணி. என்னது? துணி.
இப்போ எனக்கு என்ன வயசு தெரியுமா?
ஆ. உனக்கு என்ன வயசு?
எனக்கு வில்லம்பு பருவமாக இருந்துச்சு.
ஆ
என்னைக்கு வண்டியிலேருந்து விழுந்தனோ பழைய துணி பருவமாகவே இருக்கு.
ஆ. எப்போ விழுந்த?
தெரியாதா?
தெரியாது.
அடுத்து விழுகையில் ஒன்று சொல்லிட்டு விழுகிறேன்.
சரி.
ஏம்மா நல்லா பேசுறீங்களே, அம்மா சோத்துக்கு என்ன பண்ணுறீங்க?
என்னங்க? ஆமாம். சோத்துக்கு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
வியாபாரமா?
ஆமாம்.
என்ன வியாபாரம் பண்ணுறீங்க?
பழ வியாபாரம்.
ஏய், அங்கிட்டு தள்ளி பேசியா.
ஏ போயா.
அதான் இம்புட்டு அழகா இருக்கீங்களே, தெரியாம போச்சு.
பழ வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஏம்மா அம்மா அப்பாலாம் நல்லா இருக்காங்களா?
ஏய் பொட்ட வரைக்கும்
உங்கள் வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா இருக்காங்கடா.
உங்கள் பொண்டாட்டி எல்லாம் நல்லா இருக்கா?
உங்க குடும்பம் குண்டியை தூக்கிடும்டா. டேய், அங்கிட்டு போய் பேசுற முத.
முனியாண்டி ஐயா, உன் முன்னியத்தில் அமைஞ்சா நல்லா இருக்கும்டா சாமி.
ஆ யாரு? நீங்கள் தானே அமைச்சு கூட்டு வந்திருக்கீங்க.
நாடகம் அமைக்க, அதான் நாடகம் நிறைய அமைக்கணும்னு சொல்லுவார்.
நாலு நிறையா நாலு எதுக்கு?
ஆனால் ஆள் நல்லா கரவா இருக்கியம்மா.
அடுத்ததுக்கு அஸ்தி போட ஆரம்பிச்சிட்டாங்க.
இது என்ன வந்து வந்து ஒட்டிக்கிட்டே இருக்குது, ஒட்டு பூச்சி மாதிரி. சி,
மேடம் என்ன தொட்டா பிடிக்காதா?
தொட்டா பிடிக்காது, கட்டி கட்டி பிடிச்சாதான் ஆடுவேன்.
தூக்கி போட்டுக்கிட்டு அமுக்குனாத்தான் பிடிக்குமா?
அமுக்குனாலும் பிடிக்காது, கட்டி கட்டி பிடி.
எந்த கட்டியை பிடிக்க சொல்லு?
ஏய்,
நான் அதெல்லாம் கோவப்படுவேன்.
வீட்டில் அக்கா எல்லாம் நல்லா இருக்காங்களா?
உங்கள் அக்கா நல்லா இருக்கா?
நான் வந்துட்டு போனேன்னு சொல்லுங்க. ஆ, ரொம்ப கேட்டேன்னு சொல்லுங்க.
அதெல்லாம் வீட்டில் ஒன்றும் சொல்ல மாட்டேன். நம்ம வீடு பக்கத்தில், ஒன்றும் கவலைப்படாத.
ஆ, அதான் உங்கள் பொண்டாட்டி எனக்கு அக்கா.
ஏம்மா அக்காவா?
ஆமாம், அந்த அக்காவை கேட்டேன்.
அப்படியா?
ஆமாம்,
கவலைப்படாத.
உங்கள் அக்கா நல்லா இருக்காங்களா?
எங்கள் அக்காவா?
எங்கள் அக்கா.
உங்கள் அக்கா நல்லா இருக்கா என்னன்னு எனக்கு என்ன தெரியும்?
அப்புறம் ஏன் என்னைய தொட்டுட்டே இருக்க பொண்டாட்டியை விட்டுப்புட்டு?
எனக்கு தொட்டாத்தான் பிடிக்கும்.
ஏய், மரியாதை இல்லை
ஏய், நாடகம் முடிகிற வரைக்கும் நீதி எனக்கு பொண்டாட்டி.
ஆ, அப்புறம் நாடகத்துக்கு அப்புறம் அவருக்கு பொண்டாட்டியா?
அது
ஆ,
நாடகம் முடிஞ்சக்கப்புறம் உன் புருஷனுக்கு பொண்டாட்டி.
என் புருஷன் எங்கே இருக்கேன்?
கவலைப்படாத.
ஐயய்யா,
இன்னிலேருந்து அட்வான்ஸ் போட்டு மாப்பிள்ள சூப்பரா.
அடுத்த யோகா உனக்கு ஆரம்பிச்சிருச்சு.
ஏங்க
பார்த்து எல்லாம் ஒரு நோக்கமாக வர்ற பப்புனெல்லாம் இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. சங்கத்தில் சொல்லி சட்டியை கழட்டி விட்டுருவேன், பார்த்துக்கோங்க.
சட்டியை கலட்டியா?
ஆமாம், உன் சட்டியை தான் கழட்டுறேன்.
சரி வீசுமா.
அப்போ வீச தான் செய்ய. ஏன் சட்டியை வெட்டுறாங்க?
நான் எனக்கு அந்த பழக்கம் கிடையாது.
அப்புறம்
அந்த பந்தா மாப்பிள்ளை கேளு,
சட்டி
எப்பவுமே போடுறது கிடையாது.
நேரடியா செய்யறது 50 ரூபாய்க்கு பிச்சைக்கார பையன்.
சட்டி போடுறது நாரண வேலைகளா?
ஏம்மா இவ்வளோ பேச்சு பேசுறீல, பெண்கள்னா எப்படி இருக்கணும்?
ஆ, ஆமாம். பெண்கள்னா எப்படி இருக்கணும்?
என்னை பற்ற தாய்மார்கள் அமைதியாக இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், நானும் அமைதியாக தானே இருக்கேன்.
அவங்க மூத்திரத்தை வாங்கி குடி, உனக்கு அப்பயாவது அறிவு வருதான்னு பார்ப்போம்.
நீ தாண்டா வளவலன்னு பேசிக்கிட்டு இருக்க, நீ வேணா குடி. ஏன்?
நல்ல வேளை பொம்பளை மூத்திரத்தை குடிக்க சொன்னேன், ஆம்பளை மூத்திரத்தை மட்டும் குடிக்க சொல்லிடாத.
ஆ, ஏன்?
அவன் ஆளுக்கு ஒரு சரக்கு போட்டு உட்காந்துருப்பான்.
ஆமாம்,
அவன் மூத்திரத்தை குடிச்சு மேற்கொண்டு தலைவலி வர்றக்கா? மூத்திரம்னா கோவிக்கக்கூடாதுமா.
சரிம்மா.
எப்படி தெரியுமா?
என்னம்மா?
இன்னைக்கு லட்ச லட்சமாக போட்டு கோயில் கலசம் கட்டுவாங்க.
சரிங்க, மைக்கை ஏற்றி வச்சு பேசுங்க.
அந்த கோயில் கலசம் கட்டையில் அந்த கும்பத்தண்ணீர் பற்றிலாம் அதில் பலதரப்பட்ட தீர்த்தங்கள், பலதரப்பட்ட வாசனை திரவியங்கள் எல்லாம் கலந்தாலும் அதில் என்ன ஊற்றுவாங்க தெரியுமா?
ஆ, ஆமாம் ஆமாம் ஆ ஆமாம். என்ன ஊற்றுவாங்க?
பசுவ மாட்டு கோமியத்தை தான் ஊற்றுவாங்க.
ஆமாம்
அது வந்து பெண்ணினத்தை சேர்ந்த பசுவ மாடு.
ஆமாம்
அப்போ பொம்பளை மூத்துறதுக்கு எவ்வளவு இது?
ஆமாம், மரியாதை.
இப்போ நீங்கள் தான் நம்ம மூங்கில் இருக்கக்கூடிய பசுவ மாடு.
சரி, யாரு?
நான் யார் தெரியுமா? எங்கள் முனியாண்டிக்கு நேர்ந்து விட்ட கோயில் காலை.
சரி
நீங்கள் பசுவ மாடு அமாவாசை நேரத்தில் செனைக்காக கத்துறீங்க.
சரி. ஆ, எப்படி எப்படி?
எப்படி தெரியுமா? ஆமா. அது ஏன்னா அது எரும மாடு அப்படித்தான் கத்தும். சாக்கடையில் விழுந்துட்டு சாமானியம் எந்திரிக்காது. புரியுதா? இப்போ பசுவ மாடு கத்திட்டு, பசுவ மாடு நீங்கள் கத்திட்டீங்க, கவலைப்படாதீங்க.
எனக்கு ஒன்றும் புரியல. ரெண்டு பேரும் வச்சு செய்கிறீங்கன்னு நினைக்கிறேன். ஆ,
நல்லா வேலை நல்லா மிது மிதுன்னு இருக்கு. ஏங்க பாருங்க, பசுவ மாடு எப்படி கத்துறீங்க?
சி, எப்படி இருக்கும்?
ஆமா. இதுக்கு என்ன அர்த்தம்?
அதுக்கே நீ எங்கேயே பார்த்துக்கிட்டு கத்துற?
நீங்க தான் பசுவ மாடு. எங்க இருக்கீங்க? உடனே இந்த காளை மாடு என்ன சொல்லுது?
சரி, அப்படின்னா காலை ஏன் தூக்குற?
இப்பத்தான் வேணும் இந்த வழக்கிட்ட மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கேன்.
ஆ ஓஹோ.
திருப்பி பசுவ மாடு நீங்க கத்துறிய.
மே
ஆமா.
இப்படித்தான் மாடு கத்துமா?
இதுக்கு என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
சீக்கிரமா ஓடியாங்க.
ஆ எதுக்கு சீக்கிரமா ஓடியாங்க?
எதுக்கு? மைத்த புடுங்க.
எதுக்கு?
காதல் பண்ணமா?
காதல் பண்ணவா?
இந்த கோயில் காலை என்ன சொல்லுது?
ஆ அப்படின்னா?
உன் பின்னாடி தான் நிற்கிறேன் சொன்னோன்னே இந்த பசுவ மாடு அனத்தல் பண்ணு.
அப்படியா? ஆ ஆ
எப்படி தெரியுமா? ஆமா.
என்னது இது?
அப்ப ஆரம்பிடா காலையா
ஆ
சொன்னோன்னே இந்த பசுவ மாடு என்ன பண்ணுது? பின்னாடி நின்றுட்டு காளை மாடு.
ஆ
இதுக்கு என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
இப்போத்தான் வேணும் நம்ம மூங்கிலுனியை தாண்டி வரல, வேகத்தடையில் தட்டி விட்டு விழுந்துட்டேன், லேசாக காயடிச்சது மாதிரி இருக்கு, திசி சேலம் தெரிஞ்சு போச்சு, ஏதாவது மருந்து கொடுக்குன்னு சொல்லுது.
அப்படியா? ஆ அப்படின்னா? சரி.
பசுவ மாடு எப்படி மருந்து கொடுக்கும்?
ஆ
ஆமா.
என்ன பண்ணுது?
இப்போத்தான் கோமியத்தை வெளியே விடுது. இன்னைக்கு காளை மாடு சும்மா இருக்குமா?
நான் அதெல்லாம் பார்த்ததே இல்லையா?
இன்னிலிருந்து பார்த்துக்க.
சரி.
வாய பாரு நல்ல.
ஏன் மூஞ்சியை சுளிக்குது? மூத்திர இனிக்க தான் உப்பு கக்கலையா சென்னையாகி போயிடுவேன். இந்த இடத்துல என்ன பண்ற?
என்ன செய்கிறேன்? மாம்பழம் விற்கிறேன், வியாபாரம்.
மாம்பழமா வியாபாரமா?
ஆமாம்.
ஆள் நல்லா அழகா இருக்கு.
ஐயையோ.
மாம்பழமா?
ஆமாம்.
இந்த மாம்பழத்தை எப்படி கேட்கிறேன்?
எப்படி கேட்பீங்க?
புரோக்கனே எப்படி? அடி மாம்பழ காரமா,
மாம்பழக்காரம்மா
இது மாம்பழம் தானமா,
மாம்பழம் தானம்மா,
சரக்கு முறுக்காய் இருக்குதுன்னு பாப்பம்மா, ஓ சங்கதியை எடுத்து கொஞ்சம் காட்டம்மா.
எனக்கு முறுக்கா இருக்குதுன்னு பாப்பம்மா, ஓ சங்கதி எனக்கு மட்டும் காட்டம்மா.
எத்தனை பேர் என்னய்யா இங்கிட்டு போனால் இவர் காட்ட சொல்கிறாரு, இங்கிட்டு வந்தால் நீ காட்ட சொல்கிற, நான் யாருக்கு காட்டுறது?
அம்மா, அவர் காற்றை பற்றி தப்பு கிடையாது.
ஆ
நல்லா சாம்பிராணி போட்டு சூடம் கம்மி பரவாயில்ல தெரியாது அவர்.
சரி.
அருமையா இருக்கு, சுத்தமா தொழில்.
ஆமா,
வயசாகி போச்சுன்னு குத்தி காட்டுறாருயா. அருமையாக இருக்குமா லூசு.
அதெல்லாம் என்ன சொல்ல வரேன்? அடி மாம்பழ காரமா, மாம்பழம் தானமா, சரக்கு முறுக்காய் இருக்குதுன்னு பாப்பம்மா, உன் சங்கதியை எடுத்து கொஞ்சம் காட்டம்மா.
நான் ஆரம்பிச்சிட்டு இல்ல.
அதானே இடிக்கிற இடத்தெல்லாம் விட்டுப்புட்டு மூஞ்சில மூஞ்சில வந்து இடிக்கிற. நீ ஏன் கொத்த வரங்க மாதிரி அவ்வளோ நீட்டத்துக்கு வளர்ந்துருந்தேன்னா நான் என்ன எத்தி எட்டி அடிக்கிறது?
இந்தாரு, யார் வெத்த புண்ணியவதி நீ ஆசைப்படுற?
ஆ
கூட பிறந்த தொலைக்கலையே.
வயிறு தான் இடிக்குது. நல்லா
அடி கொல கொலன்னு இருக்குமா,
கொலகொலன்னு இருக்குமா, கொலைஞ்சு போய் கிடக்குமா?
குழஞ்சு போய் கிடக்குமா? கல்லு போல இருக்குமா, கழிஞ்சு போய் கிடக்குமா?
கொலன்னு இருக்குமா, கழிஞ்சு போய் கிடக்குமா?
மாம்பழ காரமா,
அப்படி மாம்பழக்காரம்மா.
இது மல்கோவா மாம்பழம் தானம்மா.
அந்த பிள்ளைய எல்லா வேலையும் பாத்துரும்டா, எந்த கவலையும் இல்லை.
நீ ரொம்ப கொடுத்து வச்சோண்டா, சும்மா இருடா.
யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க?
எங்க அப்பன் சூனா பண்ணட்டேன், எங்க அப்பன்
என்னது உங்க அப்பன்?
சூனா பண்ணட்டேன்.
அதான் நான் கீழே இருக்காரு உங்க அப்பா.
மனசாட்சிமா நெஞ்சு கீழே அடிபட்ட போட்டு காரி புள்ள வளவு கொண்ட காரி.
மனசாட்சியா? சரி சரி.
வட்டாப்பட்டி காரி வளைவு கொண்ட காரி
எனக்கு அந்த ஐட்டம் மட்டும் பிடிக்காது. ஆமா வீசும்.
ஏன் வீசுமா? அதெல்லாம் நல்லா தான் இருக்கும், வேணும்னா இடிச்சு பாரு.
சை, என்ன என்ன சிவஞானம் நினைச்சியா?
ஆமாம். அப்புறம் சிவஞானம்னா யார்?
ஆமா. அடி உங்க அருமேக கூந்தலுக்கு,
கருமீக கூந்தலுக்கு
ஓ கால் கொலுசு சத்தத்துக்கு,
கால் கொலுசு சத்தத்துக்கு
அடி வடிவான வடிவழகி உனி வாய் ஓடுற சுத்தத்துக்கு, வாங்குயில் போல் சத்தத்துக்கு, நம்ம குலசாமி கோவிலுக்கு புள்ள கூட்டாக போய் வருவோம்.
வடிவான படிவழகி ஏய் வாய் போற சுத்ததுக்கா கொலசாமி கோயிலுக்கு சாமி கும்பிட போவோம் பிள்ளை. தூக்குடாடே. இந்த வண்டி வேற மாதிரி வண்டி, இன்னைக்கு தானே பாக்குற.
அப்படியா? ஓ, அத்தை மக ஒண்ணு நினைச்சு அமனமாக படுத்திருந்தேன்.
அந்த பிள்ளை வேணா அம்மனம்மா படுக்க சொல்லி, நீ பொண்ணையெல்லாம் பார்க்க முடியாது.
ஏப்பா ஆள் மண்டையும் பாரு அந்த பிள்ளைய.
யாராவது ஒத்தைக்கு ஒத்த இருந்தீங்கன்னா, நல்லா ஆம்பளையா இருந்தீங்கன்னா என்னை வச்சு பார்ப்போம், பார்க்கலாம்.
அப்புறம் சொல்றேன், விடாத.
அம்மனம்மா படுக்கிறீங்களா என்ன பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம்.
அப்படியா?
ஆமாம்.
அத்தை மக ஒண்ணு நினைச்சு அழகு கவிதை பொண்ணு படிச்சேன், அத்தனையும் மறந்து போட்டேன். அடியே ஒன்ன பார்த்ததுமே அடி இளமே
உள்ள கொஞ்சனுமி இல்ல அடிமா
நாம் மெல்ல காதல் சொல்ல காதல் வந்தது என்னாச்சு?
சமக உள்ள நினைச்சு அழகு கவிதை பொண்ணு படிச்சு.
இல்லை இல்லை, இன்னொரு தடவை அதே மாதிரி ஆடுவோம்.
பச்சை பாசி பவள பாசி மாங்கல்லையும் ஐயாலோ.
பச்சை பாசி பவள பாசி வாங்கலையோ வாங்கலையோ.
ரொம்ப ஆர்வமா இருக்காளே. காலை மிச்சு போடாது.
பச்சை பாசி பவள பாசி வாங்கலையோ வாங்கலையோ.
தேயமையின்னா தேயமையின்னா.
டேயமைனா டேயாலோ சை டேயமைனா டேயமைனா டேயமைனா.
டீகமைனா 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 ஈழாளோ.
அவர் வேற எங்கேயோ பார்த்துட்டு பா.
எனக்கு தான் அந்த ஐட்டம் பிடிக்காதுன்ற ஓயாம அதே காமிச்சேன். இங்க வா, நல்லா ஆடுற.
மாசமா இருக்குடா உனக்கு ஏத்துதுடா.
இங்க வா, இங்கே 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 இருமா, நல்லா ஆடுற. உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணம் இருந்தால் தான் தொங்கிருக்கும்ல.
இப்போ நான் அவுத்து விடு தொங்காமல இருக்கு.
இல்லையா தாலி?
அதைத்தான் நானும் சொல்கிறேன்.
நான் நெக்லஸ் தான் போட்டிருக்கேன்.
அதைத்தான் நெக்லஸ் தொங்குதல் அதை சொல்ல வரேன்.
அதுல எல்லாம் தாலி போட முடியாது.
ஏங்க
தொங்கியிருந்தால் கல்யாணம் பண்ணியிருப்பேன்னு அர்த்தம்.
இன்னும் உங்களுக்கு கல்யாணம் ஆகலை?
எனக்கு கல்யாணம் ஆகலை.
உங்கள் அம்மா உங்கள் அப்பா வச்சுருக்காரு.
எங்கள் அம்மாவே எங்கள் அப்பா கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ஆனால் எனக்கு இன்னும் கல்யாணம் பண்ணாமே செத்து போயிட்டாங்க.
கல்யாணம் பண்ணாமல் செத்து போயிட்டாங்க.
ஆமாம்.
கவலைப்படாத.
ஆ, நீ யாராவது இந்த ஊருக்குள்ள மாப்பிள்ளைய பார்த்து கட்டி வைக்கிறியா?
உன்னைய மாப்பிள்ளைய கட்டி வச்சுட்டு என்ன விளக்கு பிடிக்க சொல்கிறியா?
இந்த ரெடியாக இருக்காரு, கை தூக்கிட்டாரு. அதெல்லாம் ஜெயப்படாது. முதல்ல அவர் தான் கை தூக்கிட்டாரு.
காலையில் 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 நாடகம் பேசிட்டு உன்னை ஃபோனில் பேசினேன் பாரு.
பின்னாடி பொண்டாட்டி உட்காந்துருக்கணும் பயப்படுறாரு பாரு. சரி,
உன்னை வண்டியில் கூப்பிட்டு வரோம்னார் அவர்.
இவரா?
ம்.
இல்லை கூப்பிட்டு வந்தவர் வேறவராச்சே.
ஏய், காலையிலே அவர் உன்னை வண்டியை கூப்பிட்டு தனக்கங்குளம் வரம்ட்டார்.
ஆ, அப்படியா?
ஆமாம், அங்கே வாரு, உன் அழகுல அப்படியே
நீ நல்ல ஆம்பளையா இருந்தா இப்போ ஸ்டேஜில் அவரை கூப்பிட்டு எனக்கு அவருக்கும் நீ கல்யாணம் பண்ணுற.
இரு இரு. அப்போ சித்தப்பண்ணி சொத்தை அளக்கிறது
இப்போ வயசு பையங்கள்லாம் இப்போ தான் சம்பாதிக்கவே ஆரம்பிச்சிருப்பாங்க.
உன் பார்வை இருமா.
இவர் நல்லா சம்பாரித்து சேர்த்து வச்சிருப்பார் நிறையா. நான் போய் ராணி மாதிரி உக்காந்துக்கலாம்.
அதெல்லாம் இங்கே
நானும் போய் 100 நாள் வேலைக்கெல்லாம் போக தேவையில்ல.
அவர் மட்டக்கம்பை பிடிக்க சொல்லியோ நீ கொண்டு விடுவார் பார்த்துக்க.
இவ்வளோ மட்டக்கம்புன்னா என்னது?
தெரியாதா?
ஆஹா.
கொத்தனாரு செவத்தில் சாந்தடிச்சிட்டு மட்டம் பார்ப்பாங்க, அதே மட்டக்கம்பு.
ஆ, இந்த இது வீடு கட்டுவாங்களே.
ஆ, அந்த மாதிரி உன்னை கட்டி மட்டக்கம்பை பிடிக்க விட்டுருவார் பார்த்துக்க.
ஆ, மட்டக்கம்பு எதுக்கு நான் பிடிக்கணும்? கொத்தனார்னா அவர் தான் பிடிக்கணும்.
அப்போ நீ சித்தாள் அப்புறம் கட்டிக்கிற போறீங்களா?
நான் சித்தாள் வேலை தட்டை மட்டும் தூக்கிட்டு போனால் போதும்.
நீ தூக்கி காமிச்சோன்னே அவர் அடிச்சிருவார்.
அதை மண்ணை எடுத்து சாந்து எடுத்து, அதுக்கு பேர் சாந்து.
சாந்து எடுத்து எடுத்து இன்னொன்று தெரியுமா, கல்யாணம் பண்ணி என்ன பண்ணுவார் தெரியுமா?
ஆ, என்ன பண்ணுவார்?
பழக்க தோசத்தில் கரண்டி அள்ளிக்கிட்டு சாந்து அதால் அப்பா ஆரம்பிச்சுருவார் பார்த்துக்க.
ஏய், மரியாதையாக பேசு.
இருக்கிற ஓட்டையே பூரா அடைக்க.
தாத்தா அப்படியா செய்வீங்க? இல்லை இல்லை, அப்படியா செய்ய மாட்டேங்கல்ல.
தாத்தாவா அவர் வாரு, பல்லு 32 பல்லு வெளியில் தெரியுது வர வாரு. அதனால்
பாவம் எல்லாரும் சேர்ந்து அவரை வச்சு செய்கிறீங்க, இது நல்லா இல்லாமா?
நான் உன்னைய வச்சு செய்யலாம்னு ஆசைப்படுறேன்.
ஆ, என்ன வச்சு செய்யலான்னு பார்க்குறீங்களா?
அதனால் உங்களை எப்படி நான் காதலிக்கிறேன்னா,
நிப்பாட்டு. காதலிக்கிறேன்னா என்னது? காதல்னா என்னது? இதுக்கு எனக்கு விளக்கத்தை கொடுத்துட்டு நீங்கள் என்னை காதல் பண்ணுங்க.
அப்படி சொல்லி குடியா.
காதல்னா தெரியாது அப்படியா?
தெரியாது.
அம்மங்களையாம அழகாக நடிக்கிறியடா.
அப்படியே அஸ்திவாரம் அடுத்து போட்டுரு.
காதல்னா தெரியணுமா?
அடுத்து உன் கம்பெனி தான்.
சூப்பர். வந்து முன்ன மொத்தம் வேணாம்மா, இப்போ வந்து எடுத்துகிட்டு வரணும் மட்டை கம்பு எடுத்து. இப்போ மட்டை கொம்பு எடுத்து ஒரு போர் போடணும்ல.
முனியாண்டி சாமியை கும்பிடு. இருசி தப்பு. முனியாண்டி சாமியை நினச்சிட்டு 145 ரூபாய்க்கு ஒரு கோட்டை வாங்கி அடிச்சுட்டு பின்னாடி கருவக்காரருக்கும் ஒத்தால அடிச்சுக்கிட்டு தெரியும். அவ்வளோதான் உன் பொழப்பு, அவ்வளோதான்.
இங்கே பாரு, அவருக்கு பொண்டாட்டின்னு சொல்லிட்டா இனிமேல் நீ என் பக்கத்தில் வரக்கூடாது, அப்புறம் நான் வீடு போய் சேர மாட்டேன்.
அப்போ நீ எனக்கு சின்னத்தா வேணும்.
சின்னத்தானா?
என்னடா இது முறை?
சின்னத்தானா?
ஆமாம்,
சின்னத்தானா? சின்ன பாப்பாவா?
அப்படி இல்லைம்மா.
ஆ,
நீ இப்போ அவருக்கு வந்து அக்கா மக, எனக்கு வந்து அவர் சித்தப்பு.
நான் வந்து அக்கா மக. சரி.
அவருக்கு அக்கா மகனா எனக்கு என்ன வேணும்?
அம்மா.
ஐத்த மக வேணும்.
என்னது இது?
ஏ, அவருக்கு அக்கா, அவருக்கு அக்கானா அவர் எனக்கு சித்தப்பா.
ஆ, அவருக்கு நான் பொண்டாட்டி இல்லை, அப்புறம் அக்கான்னு எப்படி நீ சொல்லலாம்?
இருந்துட்டு போ. விருந்தாடியா ஒரு நாளைக்கு வந்துட்டு போறேன்.
ஏய், இது நல்லா இல்லாமா?
என்னம்மா
முறையெல்லாம் மாற்றி மாற்றி சொல்லாத, என்னை குழப்பாத. ஏற்கனவே எனக்கு முறை கட்ட தெரியாது.
அதைத்தாம்மா சொல்றேன்.
ஆ,
அவருக்கு நீ பொண்டாட்டி ஆயிரு வேணாம் சொல்ல.
நான் பொண்டாட்டியாக இருந்தா நீ அவருக்கு மகனாக இருந்தா
அவருக்கு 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 அக்கா மகனி.
அவருக்கு அக்கா மகன்.
ஆ,
அவருக்கு அக்கா மகனால அவருக்கு முறைமை தானே வருது.
எனக்கு இப்போ அத்தை மகள்ல வருது. நீ அத்தை மக
என்னது? அப்போ நீ அவருக்கு என்ன வேணும்?
மயம் வேணும்.
இல்லை, இந்த ஆட்டுக்கு சேவ் போட மாட்டேன், நீ முறையை மாத்துற.
நான் தப்பா ஏதாவது சொல்றேனா?
ஆஹா ஆஹா.
பங்காள தப்பா ஏதாவது சொல்றேனா?
முதல்ல நீ என்ன சொன்ன? சின்னத்தாண்ண.
நான் சொல்றேன் கேள்தா.
ஆ, ஆமாம்.
அவருக்கு நீ பொண்டாட்டி ஆயிரு, அவர் என் சித்தப்பேன்.
ஆ ஆ.
அவருக்கு நீ அக்கா மக, அப்ப எனக்கு அத்தை மக.
என்னய்யா குழப்புற? எனக்கு முறையே தெரியாது, எனக்கு சொந்த பந்தம்லாம் யாரும் கிடையாது.
அப்படியா?
அதனால முறை வச்சு கூப்பிட்டது பழக்கம் கிடையாது, எனக்கு தெரியாது.
பரவாயில்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
தயவுசெய்து விட்டுரு.
அதனால உங்களை எப்படி நான் காதலிக்கிறேன் தெரியுமா?
ம் சரி.
அந்த சிவரஞ்சனி ராகத்தில்
எல்லாமே அந்த சிவரஞ்சனியில் தான் போகணுமா? வேற ராகம்லாம் போட மாட்டீங்களா? சிவரஞ்சனினா என்ன அது தெரியாதே.
தூதுவளையலை அரைச்சு ஓன் தொண்டையில தான் நினச்சி நானும் கூட பேச போறேன் மணிக்கணக்கா. தூதுவளையலை அரைச்சு தொண்டையில தான் நானும் கூட பேச போறேன் மணிக்கணக்கா.
தொண்டையில தான் நினைச்சி,
துண்டாமணி விளக்கை துண்டி விட்டு எரிய வச்சு உன் முகத்தை பார்க்க போறேன் நாள் கணக்கா. அந்த இந்திரன் சந்திரனும் மாமே வந்தா எந்திரிச்சு நிக்கணும். அந்த ரம்பையும் ஊர்வசியும் நான் எனக்கு தொண்டுகள் செய்திடணும். நான் காட்டாகி ஊட்டாகி மாமனை கட்டி தழுவிக்கணும்.
தூதுவளையல அரைச்சி தொண்டையில தான் நினைச்சி,
தொண்டையில தான் நினைச்சு நானும் கூட பேச போறேன் மணிக்கணக்கா. நான் தோறும் நினைச்சிருந்தேன், நானே தவம் இருந்தேன் உனக்காக கண்ணே உனக்காகத்தான்.
உனக்காகத்தான் மாமா உனக்காக.
நான் கூட மனசுக்குள்ள ஆசை வளர்த்துக்கிட்டே உன்னை பார்த்து திலகா உன்னை பார்த்து தான். இத்தனை நினப்பு எம்மிலிருந்து எட்டி போகலாமோ? கட்டுப்பாடு இன்றி கட்டளையில ஒத்துக்கொள்ளலாமா? இத்தனை நான் என் மனசு எங்கிறது? ஒரு பொட்டு வச்சு பூமுடிக்கு நாள் இருக்கு.
ஓ
தூதுவளையலை அரைச்சு
தொண்டையில தான் நினைச்சி.
நானும் கூட பேச போறேன் மணிக்கணக்கா. ஊர் தூங்கும் வேலையில நான் தூங்க போனதில்லை ஒன்னா கண்ணே ஒன்னாலதான். யார் பேச்ச கேட்டாலும் என் காதில் கேட்பதெல்லாம் உன் பேருதான் கண்ணே உன் பேருதான். அடமுத்து நகருக்கு மொத்தமும் தெளிய முறையிடலாமோ? சுத்துற கண்ணுல சிக்கிற பெண்ண சிறையிடலாமோ?
முத்தமிட்டா தோத்தம் என்ன உண்டாகும், நான் சத்தமிட்டா ஓ நிலைமை என்னாகும்.
தூதுவளையில அரைச்சி தொண்டையில தான் நினைச்சி. என்னடா இது, என்னடா பன்னிக்குட்டி தேவி வர மாதிரி வருது.
உனக்கு இப்பத்தான் ஓதம் ஆப்ரேஷன் பண்ணி வந்திருக்க, திருப்பி உனக்கு இந்த ஆசையா? மானாமர் ஆத்துக்குள்ள சித்திர திருவிழாயோட உன்னை காயடிச்சு படுக்க போட்டாங்க.
நீ பாடிக்கிட்டே இரு, நான் அங்கிட்டு ஓடிக்கிட்டே இருக்கேன்.
அப்படி இல்லை.
ஆமாம்.
சரி, எப்படி நீ காதலிக்கிற சொல்லு பாப்போம்.
ஆ,
பாடுவியா?
நான் எப்படி காதலிக்கிறேன்னு சொல்லுவா?
உன் காதலை பற்றி சொல்லுப்பா.
உன்னை பார்த்த உடனே எனக்கு என்ன மயிராக இருக்குது தெரியுமா?
எங்க இன்னும் முடி எடுக்கலையா?
இல்லையா, மாதிரியாக இருக்கு.
எப்படியா சொல்லு பாப்பா.
ஆமாம். ஹலோ.
ஹலோ.
கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான்.
ஆ ஆ நினப்பு.
நினப்பிருக்க சுதியை மாற்றக்கூடாதே, கொண்டே போடுவேன்.
ஆக மொத்தம் கண்ணாடிக்கார குடும்பம் குளோஸ் ஆக போகுது. எதுக்கோ ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
நினப்பிருக்கா நினப்பிருக்கா உனக்கு மச்சான்,
அந்த டவுசர் போட்டு தொலையலாமா? அது வாட்டுக்கு கிளம்பி தொலைய போகுது.
உன்னை வெகு நாளா விரும்புறேனே மனசு மச்சான்.
ஆ
அந்த ஆள் வண்டியில கொண்டாந்து விட்ட வேண இப்படி ஆடுது, என்ன பண்றது? என்ன பண்ணி தொலைச்சாரோ?
ஏ, வண்டியில் விட்டது வேற ஆளு.
அவர் இல்லப்பா.
கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான்.
ஓஹோ
நினைப்பிருக்கா நினைப்பிருக்கா உனக்கு மச்சான், உன்னை வெகு நாளா விரும்புறேனே மனசு மச்சான்.
ஓஹோ.
நீ கொடுத்த உதட்டு மொத்தம் நித்தமும் என்ன இழுக்குதையா, நீ இல்லாத வாழ்க்கையிலே இல்லையேனே முடிவு செஞ்ச கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். நினைப்பிருக்கா நினைப்பிருக்கா உனக்கு மச்சான், உன்னை வெகு நாளா விரும்புறேன்னு.
ஆ.
ஏய் மைக் செட்டுக்கார பாவம்.